வணக்கம் நண்பர்களே, இந்தியாவில் தற்போது ஒரு முக்கியமான புதிய சட்டம் அமலுக்கு வந்திருக்கு. இதை மீறினால் 7 ஆண்டு சிறை, ரூபாய் 10 லட்சம் அபராதம். என்ன சட்டம் இது, யாரெல்லாம் பாதிக்கப்பட போறாங்க அப்படின்னு இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்க்கலாம். இந்த சட்டத்தின் முக்கிய அம்சங்கள்: இந்தியா புதிய குடியேற்ற மசோதா 2025 கொண்டு வந்துள்ளது. இது குறிப்பிடப்பட்டுள்ள முக்கிய விஷயம், போலி பாஸ்போர்ட், போலி விசா அல்லது போலி ஆவணங்கள் கொண்டு நாட்டுக்குள் நுழைவதும் நாட்டில் தங்கியும் செயல்படுவதும் குற்றமாக மாறுகிறது. இந்த சட்டத்தை மீறினால் 7 ஆண்டுகள் வரை சிறை தண்டனையும் ரூபாய் 1 லட்சம் முதல் ரூபாய் 10 லட்சம் வரையும் அபராதம் விதிக்கப்படும். இது முதல் முறையாக நடந்தாலும் தண்டனை கடுமையானதாகவே அமையும். இந்த மசோதா இந்திய நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. குடியரசுத் தலைவர் draupadi murmu இதற்கு ஒப்புதல் அளித்து சட்டமாக அறிவித்துள்ளார். இது இன்று முதல் அமலுக்கு வருகிறது. இந்த சட்டத்தினால யாருக்கெல்லாம் பாதிப்புன்னு பார்த்தீங்கன்னா, வெளிநாட்டவர்கள் இந்தியாவுக்கு போலி ஆவணங்கள் கொண்டு வரும்போது அவங்களுக்கு பாதிப்பு கண்டிப்பாக. இந்தியாவிலேயே போலி ஆவணங்களை தயாரிக்கும் நபர்களுக்கும் இதில் சேர்க்கப்படுவார்கள். இந்த புதிய சட்டம் இந்திய பாதுகாப்பிற்காக எடுத்து வைக்கப்பட்ட ஒரு பெரிய முன்னேற்றம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.